வணக்கம். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பகிரங்க அழைப்பு. இனி விரிவான செய்தி. அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒரே கூரையின் கீழ் பயணித்து கிழக்கு மாகாணம் முழுவதும் தமிழர்களின் பிரதேசங்களில் நிர்வாகங்களை கையகப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும். அத்துடன் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு அனைத்து கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அழைப்பு விடுக்கின்றது என கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
வணக்கம். நாட்டில் அடுத்ததாக எதிர்பார்க்கப்படுகின்ற தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல். ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படுவது தொடர்பாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பல அரசியல் கட்சிகளும் அதே போன்று சமூக ஆர்வலர்களும் முண்டியடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது எமது பிரதேசத்தை நாங்களே ஆள்கின்ற அதிகாரத்தினை பெறுகின்ற தேர்தல். ஜனாதிபதி தேர்தலை போன்றோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலை போன்றோ அல்லாது உள்ளூர் தலைவர்களை வலுவாக்கி உள்ளூரில் இருக்கின்ற வளங்களை பயன்படுத்தி இருக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற தேர்தலாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் 2008ஆம் வருடம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உள்ளூராட்சி மன்றத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி மன்ற இடங்களையும் உள்ளூராட்சி மன்றங்களையும் கையகப்படுத்தி இருந்தது நீங்கள் அளித்த வாக்கின் அடிப்படையில். அந்த அடிப்படையில் இன்று வரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் செயற்படுவதற்கு வருமானம் உழைக்கின்ற செயற்பாட்டை முன்னெடுத்து கொடுத்தது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஆட்சி காலம். அவர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற ஆட்சி காலத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் பல்வேறு அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. நூலகங்களாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பிரதேச சபை கட்டடங்களாக இருக்கட்டும், வீதிகளாக இருக்கட்டும், அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுத்தது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஆட்சி காலத்தில். அதன் பின்பு நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களை கையகப்படுத்திய தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், அதனுடன் இந்த கட்சிகளாக இருக்கட்டும், எவ்வாறு ஆட்சிகளை நடத்தினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக பட்டிப்பளை பிரதேசம், வவுணதீவு பிரதேசம், ஏன் போரதீவு பற்றி பிரதேசத்தில் வீதிகளின் மின்விளக்குகளை கூட பொருத்த முடியாத அளவிற்கு அந்த உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாக செயற்பாடுகள் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் போயிருந்தது. நாடாளுமன்ற தேர்தலுடனோ அல்லது ஜனாதிபதி தேர்தலுடனோ ஒப்பிட்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பார்ப்பதற்கு அப்பால் உள்ளூர் அதிகாரங்களை எவ்வாறு நாங்கள் கையகப்படுத்துவது என்பதை பார்த்துக் கொள்ள வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அளப்பரிய சேவைகளை ஆற்றியிருந்த போதும் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து இன்று வாக்குகளை பெற்ற அரசியல் தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? குறிப்பாக 93 நாட்கள் கடந்தும் எவ்வாறான செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது? மயிலத்தமடு பிரச்சனையை தீர்க்கப் போகின்றோம், அதே போன்று ஏனைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து தீர்த்து வைப்போம் என்று கூறியவர்கள் இன்று என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? குளத்துக்குள் விளையாட்டு மைதானத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான போலியான கருத்துக்களுக்கு பின்னால் செல்லாமல் மிக தீர்க்கமான முடிவெடுத்து உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பின்னால் மக்கள் அணிதிரள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை பொறுத்தவரையும் கிழக்கு மாகாணத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், உள்ளூர் தலைவர்களை வலுவாக்க வேண்டும் என்பது மிக உறுதியாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும், அரசியல் தலைவர்களுக்கும், சமூக ஆர்வலர்களுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற அதிகாரம் என்பது மிக மிக முக்கியமான தேவைப்பாடான அதிகாரமாக இருக்கின்றது. ஏனென்றால் உள்ளூரில் நாளாந்தம் கபலீகரம் செய்யப்படுகின்ற நிலங்களை பாதுகாப்பதற்கும் நிர்வாகங்களை பாதுகாப்பதற்கும் உள்ளூராட்சி மன்றம் என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. ஆகவே எமது சமூகம் எதிர்காலத்தில் தலைநிமிர்ந்து வாழ வேண்டுமாக இருந்தால் உள்ளூராட்சி அதிகாரங்களை கையகப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒரே கூரையின் கீழ் பயணித்து கிழக்கு மாகாணம் பூராகவும் தமிழர்களின் பிரதேசங்களில் நிர்வாகங்களை கையகப்படுத்துவதற்காக முன்வர வேண்டும். ஆகவே அனைத்து கட்சிகளும் ஒன்றாக ஒரே கூரையின் கீழ் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை போட்டியிடுவதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அழைப்பு விடுக்கின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிழக்கு மாகாணம் பூராகவும் நிச்சயமாக வேட்பாளர்களை, இளம் வேட்பாளர்களை, துடிப்புள்ள வேட்பாளர்களை, சமூக ஆர்வலர்களை களமிறக்கி இம்முறை உள்ளூராட்சி மன்றத்தில் அதிகமான ஆசனங்களை கையகப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே அனைவருக்கும் மீண்டும் அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், ஒன்றாக இணைந்து எமது பிரதேசத்தை, எமது கிழக்கு மாகாணத்தையும் பாதுகாப்போம்.